அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹபி அல் ஃபைஸி நபிரத்துல்லா. அம்மாபாத். நாம் ஒவ்வொருவருக்குமே அல்லாஹு தாலாவின் ஒரு உதவியும் நமக்கு வேண்டும். அதே நேரத்தில் ஜனங்களின் உதவியும் நமக்கு தேவைதான். நாம் எவ்வளவுதான் எனக்கு தேவையில்லை வேண்டாம் அப்படின்னு இருந்தாலும் மக்களுடைய ஒரு உதவியும் நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. அல்லாவின் உதவியும் வேண்டும், மனிதர்களின் உதவியும் வேண்டும். இனி இறைவனின் உதவி எனக்கு கிடைக்கிறதே, இனி மனிதர்களின் உதவி எனக்கு எதற்கு அப்படின்னு சொல்லி நமக்கு யாரையும் தவிர்க்கவும் முடியாது. நமக்கு உறவினர்கள், குடும்பத்தினர், நம்மை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருடைய ஒரு உதவி நமக்கு தேவை நமது வாழ்க்கையில். இனி எவ்வளவு பெரிய ஒரு நபராக இருந்தாலும், இனி ஒரு வாப்பா எனக்கு என்னுடைய பிள்ளைகளின் உதவி என் வாழ்க்கையில் தேவையில்லை அப்படி இருந்தால் கூட பிள்ளைகளுடைய ஒரு உதவி தேவைப்படக்கூடிய ஒரு நேரம் வரும். அதே போல் உம்மாவுக்கும் அதே போல் தான். அதே போல் ஒரு உம்மா வாப்பாவின் உதவி பிள்ளைகளுக்கும் கண்டிப்பாக தேவைப்படும். எல்லாரும் அங்கேயும் இங்கேயுமாக அவர்களுடைய உதவிகள் தேவைப்பட்டு கொண்டே தான் இருக்கும். இனி பெரிய அளவில் ஒரு உதவி இல்லைன்னா கூட சின்ன சின்ன உதவியாவது நாம் எல்லாரும் எல்லாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து கொண்டே இருக்கும். அப்போ நான் இங்கே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நமக்கு என்ன உதவி நமது வாழ்க்கையில் தேவைப்பட்டாலும் சில விஷயங்களுக்கு நமக்கு உதவி செய்ய யாருமே கிடைக்காது. நிறைய பிரச்சனைகள், வேதனைகள், சிரமங்கள் உண்டு. அடுத்தவர்களிடத்தில் சென்று உதவி வாங்குவதற்கும் மனதில்லை. சிலருக்கு அது ஒரு அகங்காரமாக இருக்கலாம், சிலருக்கு அது ஒரு மடியாக இருக்கும், நான் எப்படி போய் கேட்பது? அப்போ நாம் யாரிடத்திலும் சென்று உதவி கேட்காமலேயே நமக்கு உதவி கிடைக்க, இன்னும் நிறைய பிரச்சனைகள், சிரமங்கள், கஷ்டங்களிலிருந்து நாம் வெளிவர நமக்கு எந்த ஒரு நேரத்திலும் இறைவனின் உதவியும் அதே போல் மக்களின் உதவியும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்க, இந்த இரண்டும் நமக்கு கிடைக்கும் போது நமது வாழ்க்கையில் நாம் வெற்றி அடைந்து விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆயத்து எதுனா சூரத்துல் ஃபத்தஹில் உள்ள ஒரு ஆயத்தாகும். இது 48வது சூரா ஆன சூரத்துல் ஃபத்தஹ். இந்த சூரத்துல் ஃபத்தஹ் எல்லாருக்குமே தெரிந்த சூரா. இதனுடைய அற்புதங்கள் பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியும். இனி அந்த சூறாவை முழுவதுமாக நீங்கள் ஓதினால் அதனுடைய அற்புதங்களும் அதனுடைய மகத்துவமும் சொல்ல அளவில்லாதது. அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியுள்ள அந்த திருமறை குரானில் மொத்தம் 114 சூறா இருக்கிறது. 114 சூறால ஒவ்வொரு சூறாவிற்கும் தனிப்பட்ட சிறப்பும் மகத்துவம் இருக்கிறது. இப்போ குரானின் தாய் என்று அறியப்படுகிறது சூரத்துல் ஃபாத்திஹா, குரானின் இதயம் என அறியப்படுகிறது சூரத்துல் யாசீன். அப்படி ஒவ்வொரு சூறாவினுடைய சிறப்பையும் அளவையும் நாம் வர்ணித்து கொண்டே போகலாம். அப்படி இந்த சூறாவில் இந்த ஒரு ஆயத்துக்கு, அதாவது சூரத்துல் ஃபத்தஹில் இந்த ஒரு ஆயத்துக்கு என்ன சிறப்புனா, அரபெழுத்துக்கள் முழுவதுமாக வரக்கூடிய ஒரே ஒரு ஆயத்து. திருமறை குரானில் அரபெழுத்துக்கள் முழுவதுமாக வரக்கூடிய ஒரே ஒரு ஆயத்து இந்த ஆயத்து தான். அதனுடைய சிறப்பு அளவில்லாதது. சூரத்துல் ஃபத்தஹுக்கே அளவில்லாத சிறப்பு உண்டு. நமது வீட்டில் எவ்வளவோ முயற்சி செய்து வேலை கிடைக்காமல் இருப்பாங்க. என்னென்ன முயற்சி செய்து பார்த்தாச்சு, எங்கெல்லாமோ போய் பார்த்தாச்சு, எந்த வேலையும் இல்லாமல் இருக்கக்கூடிய அவர்களுக்கு வேண்டி அவர்களுடைய மனைவியோ அல்லது பிள்ளைகளோ அல்லது உம்மாவோ இந்த சூரத்துல் ஃபத்தகை ஓதினால் அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து கண்டிப்பாக ஒரு நல்ல அழகான ஒரு வேலை கிடைக்கும். அதே போல் கடனோடு சிரமப்பட்டு கடனுக்குள் மூழ்கி என்ன செய்வதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு குடும்பத்தில் யாராவது ஓதினால் அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து ஒரு உதவி கிடைத்து அந்த கடன் அடைந்து கிடைக்கும். அதே போல் நோயில் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அதிக வேதனையோடு படுத்திருக்கக்கூடிய ஒரு அடியானுக்கு வேண்டி யாராவது ஓதினால் அல்லாஹு தாலா அந்த நோயை குணப்படுத்தி கொடுப்பான், நோயை ஷிஃபா ஆக்கி கொடுப்பான். அப்போ நிறைய டென்ஷன், நிறைய கஷ்டம், நிறைய சிரமங்கள், துக்கங்கள் எல்லாவற்றையும் போக்கி தரக்கூடிய ஒரு சூறா தான் இந்த சூரத்துல் ஃபத்தஹ். இந்த சூரா ஒவ்வொரு எண்ணிக்கையில் நாம் ஓதினால் அதனுடைய மகத்துவத்தையும் சிறப்பையும் சொல்லி தீர்க்க முடியாது. அந்த அளவிற்கு சிறப்பானது. இந்த துனியாவும் நாளை நாம் செல்ல இருக்கிற ஆகிரத்துக்கு வெற்றிக்கு போதுமானதாகும் இந்த ஒரு சூறா. இனி இந்த சூறாவை நமக்கு முழுவதுமாக ஓதாமல் ஒரே ஒரு ஆயத்து மூலமாக இனி சில நேரங்களில் நமக்கு உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டாங்க. எவ்வளவோ பிரார்த்தனை செய்தும் இறைவனிடத்திலிருந்தும் ஒரு உதவி நமக்கு கிடைக்காமலேயே இருக்கும். மனிதர்களின் ஒரு உதவியும் நமக்கு இல்லை. சிலருக்கு சிலரிடத்தில் எப்படி சென்று கேட்பது என்று தயங்குவாங்க. சிலருக்கு எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஆனால் சிலர் தேவையில்லாமல் எந்த ஒரு காரியமும் இல்லாமலேயே ஏதாவது சொல்லி எடுத்து அடுத்தவர்களிடத்தில் சென்று உதவி கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. நம்மால் முடிந்தவரை அடுத்தவர்களிடத்தில் சென்று உதவி கேட்காமல் இருப்பது தான் சிறந்தது. ஆனால் எவ்வளவு நீங்கள் கேட்க வேண்டாம் அப்படின்னு இருந்தாலும் நமக்குன்னு சில நேரங்கள் வரும். அவர்களிடத்தில் சென்று நாம் உதவி தேட வேண்டிய நேரங்கள் நமக்கு வரும். அந்த நேரத்தில் அவர்களிடத்தில் நமக்கு ஓடி போகவும், இனி பணத்துடைய விஷயத்தில் அவர்களிடத்திலிருந்து நமக்கு உதவி தேவைப்பட்டால் அவர்கள் முழு மனதோடு நமக்கு உதவவும், நமக்கு எந்த ஒரு பிரச்சனை வரும்போதும் நமக்கு உதவி செய்ய மனிதர்கள் இருக்கிறாங்க, ஜனங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு இருந்தால் நமக்கு அந்த அளவுக்கு அது சிரமங்கள் இருக்காது. அந்த விஷயங்கள் எல்லாம் அவ்வளவு வேதனையை நமக்கு தராது. அப்படி எந்த ஒரு நேரத்திலும் உதவி என்பது நமக்கு வந்து கொண்டே இருக்கும். நாம் அடுத்தவரிடத்தில் சென்று எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, எனக்கு உதவி செய்யுங்கள், என்ன என்ன விஷயம் அப்படின்னு நாம் எடுத்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் அவர்களுடைய மனதில் அல்லாஹு தாலா ஒரு இரக்கத்தை கொடுப்பான். அவர்களிடத்திலிருந்து ஒரு உதவி நமக்கு கிடைக்கும். அல்லாவின் உதவியும் நமக்கு கிடைக்கும். ஜனங்களை கொண்டுள்ள உதவியும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அந்த சக்தி மிகுந்த ஆயத்து எதுன்னா திருமறை குரான்ல அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியுள்ள 114 சூறால 48வது சூறா ஆன சூரத்துல் ஃபத்தஹு. அரபெழுத்துக்கள் முழுவதுமாக வரக்கூடிய ஒரே ஒரு ஆயத்து சூரத்துல் ஃபத்தஹில் உள்ள கடைசி ஆயத்தாகும். முஹம்மது ரசூலுன்னு தொடங்கக்கூடிய அந்த ஒரு இதிலிருந்து ஓ அஜ்ரன் அலீமா அந்த லாஸ்ட் கடைசி வசனம். இந்த ஒரு ஆயத்தை முஹம்மது ரசூலுல்லாஹி வ அல்லதீன அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த ஆயத்தை இந்த ஷபானுடைய இந்த மாதத்தில் நீங்கள் ஒவ்வொரு தொழுகையை தொழுதுவிட்டு 3 தடவை நீங்கள் தொடர்ந்து ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அது மனப்பாடமும் ஆகிவிடும். எந்த ஒரு திக்ரும் எந்த ஒரு ஆயத்தும் எந்த ஒரு சூறாவும் தொடர்ந்து நம்ம ஓதி வரும்போது அது பெரிய ஒரு சூறாவாக இருந்தாலும் சரி, அதை நாம் இருந்து மனனம் செய்ய வேண்டும் என்ற தேவை கிடையாது. அது ஓத ஓத நமக்கு அது மனப்பாடமாகிவிடும். யாசீன், முல்கு, வாக்கியா, அர் ரஹ்மான் இந்த சூறாக்கள் எல்லாம் நாம் தினமும் ஓத வேண்டிய சூறாக்கள். பெரும்பாலும் நிறைய பேருக்கு இது ஓதி ஓதி இந்த சூறாக்கள் எல்லாம் மனப்பாடமாகிவிடும். அதனால பிள்ளைகள் இதை ஓதும் போது கூட அவர்களிடத்தில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்துச்சுன்னா குரான் எடுக்காமலேயே நமக்கு அதை திருத்திக் கொள்ள முடியும். ஏனென்றால் நாம் தொடர்ந்து ஓதும் போது அது நம்மை அறியாமலேயே வந்துவிடும். இனி தொடர்ந்து ஓதக்கூடிய சூறாக்கள், நீங்கள் தொடர்ந்து ஓதக்கூடிய சில சூறாக்கள் இருக்கும். அந்த சூறாக்களுக்கு கூட இந்த ஒரு ஆயத்தையும் நீங்கள் இன்றைய தினத்திலிருந்து சேர்த்து கொள்ளுங்கள்.
ஆனால் பீரியட்ஸ் டைமில் இதை ஓதக்கூடாது, நாம் ஓதுவது ஹராம் ஆகும். திக்ரு ஓதலாம், அஸ்மால் ஹுஸ்னா ஓதலாம், சலவாத் ஓதலாம். ஆனால் இந்த ஆயத்தை நீங்கள் திக்ரு என்று நினைத்து கூட பீரியட் டைமில் நீங்கள் ஓதக்கூடாது. மற்ற நாட்களில் இதை நீங்கள் தொடர்ந்து ஓதி வரும்போது அதன் பின் எதையும் நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. எதையும் நினைத்து நீங்கள் சிந்தித்து சிந்தித்து டென்ஷன் ஆக வேண்டிய தேவையில்லை. சில மனிதர்களிடமிருந்து நமது வாழ்க்கையில் நமக்கு உதவி தேவைப்பட்டு கொண்டே இருக்கும். தனியாக எந்த ஒரு நபருக்கும் தனியாக அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடித்துவிட முடியாது. இனி எவ்வளவு பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் சரி, அந்த ஒரு நபருக்கும் அடுத்தவனிடத்திலிருந்து ஒரு உதவி கண்டிப்பாக தேவைப்படும். அப்போ மக்களின் உதவி என்பது நமது வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற ஒன்றுதான். அதே போல் அல்லாஹு தாலாவின் ஒரு உதவி நமது வாழ்க்கையில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்த நிமிடம் நாம் மூச்சு விட வேண்டும் என்றாலும், ஒரு காலை எடுத்து அடுத்த இடத்தில் வைக்க வேண்டும் என்றாலும் அல்லாஹு தாலாவின் ஒரு உதவி இல்லாமல் நமக்கு இருக்க முடியாது. சிலர் நினைப்பது இறைவனின் உதவி எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு அகங்காரத்தோடு எந்த மனிதனின் உதவியும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைப்பாங்க. நாம் ஏதாவது ஒரு மனிதனை பற்றி கேலி கிண்டல் செய்து தாழ்வாக அவர்களுடைய குறைகளை பற்றி அவர்களுடைய நிலை பற்றி நாம் பேசினால் அந்த தாழ்வாக பேசிய அந்த மனிதனின் ஒரு உதவியாக இருக்கும் நமது வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற ஒரு நிலை நமக்கு வரலாம். அதனால் எந்த ஒரு மனிதனையும் விலை மதிப்பு கொடுக்காம தாழ்வாக நாம் அவர்களை பார்க்கவும் கூடாது, நினைக்கக்கூடாது, அப்படிப்பட்ட பேச்சுகளை நாம் பேசக்கூடாது. இனி இந்த ஒரு ஆயத்தை தினமும் ஒரு தடவை நாம் ஓதி வந்தால் அதன் பின் எதையும் நாம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. இந்த துனியாவும் ஆகரத்தும் நமக்கு வெற்றி அடைந்து விடும். அப்போது சூரத்துல் ஃபத்தகை எல்லாருமே தினமும் ஓதுங்கள். இனி சூரத்துல் ஃபத்தகு முழுவதுமாக ஓத முடியவில்லை என்றால் இந்த ஒரு ஆயத்தை கண்டிப்பாக நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். புனித குரான்ல, திருமறை குரான்ல 48வது சூறால கடைசி ayath இது. அதனால எல்லாருக்கும் சீக்கிரமாக இதை எளிதாக ஓதி முடித்து விடலாம். இன்னும் நாம் நிலைத்திருப்பது அழகிய ஷோபானுடைய மாதத்திலாகும். பிரார்த்தனைக்கு ஹிஜாபத்து கிடைக்கும் அழகிய நிமிடங்களில் நாம் இருக்கின்றோம். இன்றைய தினத்தில் உங்களுடைய மனதில் ஒரு தேவையை நெய்யத்தாக வைத்து ஒவ்வொரு தொழுகையின் பிறகும் 3 தடவை நீங்கள் இதை ஓதுங்க. கண்டிப்பாக 3 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தின் பரக்கத்து கொண்டும் இந்த ஆயத்தின் பரக்கத்து கொண்டும் அல்லாஹு தாலா உங்கள் மனதில் உள்ள அந்த ஹாஜத்தை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.